யூடியூப்பில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இது திருக்கணித பஞ்சாங்கம், துல்லியமான டைம். டெய்லி பஞ்சாங்கத்தை பார்த்து வாருங்கள். அதற்கு பிறகு மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் டெய்லியும் நாளைக்கு அஸ்த நட்சத்திரம் இருப்பதால் இந்த அஸ்த நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நட்சத்திரமாக, ஐந்தாவது நட்சத்திரமாக, ஏழாவது நட்சத்திரமாக வரக்கூடாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரம் ஒன்று விபத்தை கொடுக்கும், இன்னொன்று பிரிவினைகளை கொடுக்கும், இன்னொன்று வதையை கொடுக்கும். அதனால் நட்சத்திரத்தை கவனித்து டெய்லியும் பாருங்கள். புதிய காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அன்றாட வேலையை மட்டும் பாருங்கள். குருதி வருடம் பங்குனி இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆங்கில தேதி பனிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பச்சம் தேய்பிறை, கிழமை சனிக்கிழமை, நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், திதி பௌர்ணமி திதி, யோகம் வியாகாத யோகம், கரணம் பத்திரை கரணம், ராகு காலம் ஒம்பது பதினாலிலிருந்து பத்து நாற்பத்தஞ்சு ஏஎம், யமகண்டம் ஒன்று நா நாற்பத்தி ஒம்போதிலிருந்து மூன்று இருபத்தி ஒன்று பிஎம், குளிகை நேரம் ஆறு பத்திலிருந்து ஏழு நாற்பத்தி ரெண்டு ஏஎம், நல்ல நேரம் ஏழு முப்பது டு எட்டு முப்பது, சுப ஓரைகள் ஏழு டு எட்டு, பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னிரெண்டு. கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன் கேது, மீனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு. கும்பராசி சந்திராசிரமம் இருக்கிறது, கவனமாக செல்லவும். அது இல்லாமல் இந்த தாராபலன் அடிப்படை எப்போதும் பார்த்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அதனால் தாராபலன் டெய்லி பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நன்றி, வணக்கம்.